Sister Princy ஒரு யூத் மீட்டிங்கில் பேசிட்டு இருக்கும்போது ஒரு வாலிப பிள்ளைகள் என்ன கேட்குறான்னா, சினிமா பார்க்கலாமா? அடுத்த கேள்வி வந்து Love பண்ணலாமா? இன்னொரு பையன் கேட்குறான்னா, நான் ஒரு பெண்ணை லவ் பண்ணிக்கிறேன், இன்னொரு பெண்ணும் எனக்கு விருப்பமாகுது, அதை லவ் பண்ணலாமா, ரெண்டு பேரையும் லவ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்விகளை கேட்குறாங்க. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
சினிமா பார்க்கலாமா வாலிப கூட்டத்தில்? லவ் பண்ணலாமா? அது என்னன்னே தெரியல. எந்த வாலிப கூட்டத்தில் லவ் பண்ணணும்னு ஒரு எங்களுக்கு கொஷின் ஆன்சர் செஷன் இருக்கும். ஒன் டே கேம்ப் எல்லாம் வச்சாங்கன்னா கொஷின் ஆன்சர் செஷன், அதில் கண்டிப்பாக வாலிபர் கேட்பாங்க லவ் பண்ணலாமா? இப்போல்லாம் வாலிபர்கள் லவ் பண்ணலாமான்லாம் கேட்கறது இல்லை. இப்போ எப்படி கொஷின் கேட்குறாங்க, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், இன்னொரு பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரையும் லவ் பண்ணலாமான்னு தான் கேட்குறான். அதாவது அவன் கேள்வி கேட்கல, என் வழியாக தகவல் சொல்லிட்டு இருக்கான் அங்க இருக்க யாரோ ஒரு பொண்ணுக்கு. இப்ப அப்படிதான் இருக்காங்க. லவ் பண்ணலாமா, இது பண்ணலாமா, அது பண்ணலாமா? இப்ப நம்ம பாக்குறோம். நான் இப்ப வர வழியில பார்த்தா ஒரு பையனும் ஒரு பொண்ணும் நின்று ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நான் அந்த பொண்ணுகிட்ட நான் அப்படியே யோசிச்சு பார்த்தேன், ஏன் பிரின்சி நீ ஒரு ஊழியக்காரி தானே, இறங்கி போய் சொல்ல வேண்டியது தானே, ஸ்மோக்கிங் is ராங்னு சொல்ல வேண்டியது. நான் யோசிச்சு பார்த்தேன். இப்ப மட்டும் நம்ம, நான் அப்படியே யோசிச்சுட்டே வரேன், இப்ப மட்டும் நம்ம அப்படி போய் சொன்னா அது ஒரு கிறிஸ்தவ பிள்ளையா இருந்தா கேட்கும், பைபிள்ல எங்க ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு எழுதியிருக்கு.
சிஸ்டர் பிரின்சி அவர்கள் கிறிஸ்டின் யூத் மீட்டிங்கில் பேசுகிறாங்க. அப்போது வாலிப பிள்ளைகள் கேள்வி கேட்குறாங்க, அக்கா சினிமா பார்க்கலாமா? அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி என்னன்னா, லவ் பண்ணலாமா அப்படின்னு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. இந்த கிறிஸ்டியன் பிள்ளைகளுக்கு வாரந்தோறும் சர்ச்சுக்கு போகிறவங்களுக்கு, பைபிள் படிக்கிறவங்களுக்கு, ப்ரேயர் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன சந்தேகம் வருது பாருங்க. சினிமா பார்க்கலாமா அப்படின்ற சந்தேகம்லாம் நிறைய இந்த காலத்தில் எழும்பி வந்து இருக்குது. சில பேர் வீட்டில் அந்த ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் டிபிஎம் அந்த வீட்டிலலாம் சினிமா வந்து பார்க்க மாட்டாங்க, டிவியே இருக்காது. அப்படியே ஒரு கொஞ்ச நாள் கழித்து ஒரு கதவு சந்தில் வச்சு பார்க்குற அளவுக்கு இருந்தாங்க. பாஸ்டர் வந்தாலும் சிஸ்டர் விசிட்டிங் வந்தாலும் அவங்க கண்ணில் படாத மாதிரி அந்த டிவியை வச்சுட்டு பார்க்குற அளவுக்கு வந்தாங்க. இப்போ ஓப்பனாகவே டிவியை வச்சு பார்த்துன்னு இருக்காங்க எல்லா கிறிஸ்டியன்களும். இந்த ஒரு பாவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த டிவி பார்த்தா தவறு, இது ஒரு பாவ செயல், குற்ற செயல் என்ற ஒரு எண்ணத்தை மக்களுடைய மனதில் இன்னைக்கு ஊன்றி போயிருக்குது. அதனால இந்த பிள்ளைகளுக்கு சந்தேகமாகுது. ஒரு கூட்ட மக்கள் சினிமா பார்க்கக்கூடாதுன்றாங்க, ஒரு கூட்ட மக்கள் சினிமா பார்க்கலாம், பாட்டு கேட்கலாம் அப்படின்றாங்க. இப்போ ஜான் ஜெபராஜ், இந்த ஜஸ்டின் இந்தியாலாம் சர்ச்சிலே வந்து சினிமா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறாங்க. ஒரு ஒரு கூச்சம் அந்த இதுவே இல்லாத. இப்படி இருக்கும்போது ஒரு கூட்ட மக்கள் வேணான்றாங்க, ஒரு ஒரு கூட்ட மக்கள் இந்த சினிமாவை ஆதரிக்கிறாங்க. சினிமாவை பாரு, நல்ல படமா பாரு, நாலு படமா பாரு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது பிள்ளைகளுக்கு குழப்பம் வந்துடுது. அதனால சிஸ்டர் பிரின்சிய இங்க கேள்வி கேட்குறாங்க. இப்போ இந்த உலக வாழ்க்கையில நமக்கு செய்ய வேண்டிய எவ்வளோ வேலை இருக்குது, இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் ஒரு கேள்வியா? சினிமானா பார்த்துட்டு போயிட்டே இரு, அதில் என்ன ஒரு நீ தவறான ஒரு விஷயம் நடக்கும் போது ஒன்றும் கிடையாது. சினிமா ஒரு சாதாரணமாக பார்த்துட்டு போய் அது ஒரு பாவம், அது ஒரு குற்றம், அந்த எண்ணமே நமக்கு தேவையில்லை. சினிமாவை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஆ அப்போ இந்த உலகத்திலே நாம் செய்ய வேண்டிய கடமைகள் எவ்வளோ இருக்குது. மனிதன் இந்த உலகத்திலே வாழ வேண்டிய வாழ்க்கை, வழக்கமான வாழ்க்கை, எவ்வளோ செய்ய வேண்டிய வேலைகள்லாம் நிறைய இருக்குது. அதை பற்றிலாம் கேள்வி கேட்கறது கிடையாது. அக்கா படிக்கணுமா இந்த உலகத்தில் பிறந்தா, இந்த கல்வியை பற்றி பைபிள் எங்கே எழுதியிருக்கா, அந்த விஷயத்தெல்லாம் இப்போ மண்டியில் ஏறிதா பாருங்க இந்த பிள்ளைகளுக்கு. ஒரு ஆக்கப்பூர்வமான மனிதனுக்கு தேவையான விஷயத்தை இங்கே ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. மனிதன் எதிர்காலத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுங்க அக்கா அப்படின்னு கேட்கறது இல்லைங்க. சினிமா பார்க்கலாமா, லவ் பண்ணலாமா, நம்முடைய கற்கும் கல்வியை கெடுத்துக்கலாமா, இதெல்லாம் பண்ணி அப்படிதான் அவங்க எண்ணம் ஓடுது. இந்த பெற்றோர்களும் சரியான ஒரு வழி நடத்துதல் கிடையாது. பிறந்தது முதல் வளர்ந்து கடைசி வரைக்கும் நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் என்ன இந்த உலகத்தில், ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு பருவத்திலும் நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் அநேகம் இருக்குது. பள்ளி ஒரு ஐந்து வயதுன்னா பள்ளிக்கு போகணும், அதுக்கப்புறம் காலேஜ் முடிக்கணும், இவ்வளோ, அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், கணவன் மனைவி ஆகணும், பிள்ளைகளை பெறணும், எப்படி வளர்க்கணும், ஒரு பிள்ளையை ஆரோக்கியமாக எப்படி வளர்க்குறது, நம்ம எப்படி ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது, இந்த மாதிரி சந்தேகம்லாம் வரல உங்களுக்கு. அக்கா ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணுமா அக்கா, ஆ ஹிந்தி படிக்கணுமா, இங்கிலீஷ் படிக்கணுமா, நம்ம இந்த மொழியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமா, இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்திருந்தால் நம்ம சந்தோஷப்படலாம். இது ஒரு கணக்கிலேயே இல்லாத வேலை. இதெல்லாம் டிவி பார்க்குறது, டிவி இருந்தால் டிவி பார்த்துட்டு போயிட்டே இரு. ஆ அது அது ஒரு கேள்வியாக கேட்டு அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு இந்த சிஸ்டரு. இந்த மாதிரி இன்னைக்கு உலகம் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தில் இந்த கிறிஸ்தவர்கள் போகிறது கிடையாது. இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் பேசிக்கின்னு இந்த வேதத்தை விவாதம் பண்ணிக்கின்னு வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகிறது கிடையாது. நான் இந்த மாதிரி இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால் இந்த மாதிரி பைபிளை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சர்ச்சுக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த பாஸ்டர் சொல்கிறத போட்டு ஆராய்வாங்க, பேசுவாங்க, இது இப்படி அது இப்படி, ஒரே விவாதமாக தான் இருக்கும் அந்த கிறிஸ்டின் வீட்டில். இன்னைக்கு அவர்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு தரமான வாழ்க்கையை வாழ, ஒரு கௌரவமான வாழ்க்கையை அவங்களால வாழ முடியல. ஏன்? இந்த பைபிளில் இருக்கிற வாழ்வியல இந்த பாஸ்டர்கள் சொல்றது கிடையாது. நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றை இவர்கள் அந்த பைபிள் இருந்து எடுத்து சொல்றது கிடையாது. அதனால இன்னைக்கு நம்முடைய சரீரத்திலையும் ஒரு பலன் இல்லை, அறிவும் நல்ல வளரல, ஒரு நாலு மொழிகளை கற்றுக்கலாம் அந்த ஒரு எண்ணமும் வரல இல்லை. நம்முடைய ஆரோ சரீரத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளணும். அதுக்கு என்ன பண்ணுறது? ஓ மூணு வேளையும் சாப்பிட்றோங்க, மூணு வேளையும் சாப்பிட்றோம். இந்த சாப்பாடை எப்படி சாப்பிடணும், உடல் பாதிக்காத அளவுக்கு அந்த உணவானது நம்முடைய உடலை பாதிக்காத நமக்கு அது சத்துள்ள உணவாக நமக்கு மாறணும். அதை எப்படி சமைக்கிறது, உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சரியாக போட்டு சமைக்கிறது, இந்த மாதிரி இருக்கெல்லாம் நம்ம நேரத்தை செலவு பண்ணுறது கிடையாது.
கடவுளை பற்றி பேசுறது, இந்த மாதிரி சொர்க்கம் நரகம் ஆராய்ச்சி பண்றது, புதிய வானம் புதிய பூமி, இப்படிதான் போய் இருக்குது. இன்றைய கிறிஸ்துவனுடைய நாட்கள் வந்து இந்த விவாதத்திலேயே வீணா போய் இருக்குது. அதனால வாழ்க்கையும் வீணா போகுது. இந்த வேதமானது நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சரியாக வாழ்ந்து முடிங்கள். அதுதான் சொல்லுது. நீங்க வாழுங்க, மற்றவங்களுக்கு வாழ்க்கையை சொல்லுங்க, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க. அதைத்தான் வலியுறுத்துது இந்த வேதம். அதை விட்டுட்டு இப்படி சினிமா முக்கியமா, கதை முக்கியமா, அந்த கதையில வர படத்துல வர மியூசிக் முக்கியமா, கேமரா முக்கியமா அப்படின்னு நம்ம பல கேள்விகளை இன்னைக்கு கேட்டுன்னு இருக்கோம். ஒரு டைம் பாஸுக்கு சினிமா பார்த்துட்டு போயிட்டே இரு, சாப்பிடும்போது பாரு, அதுக்கப்புறம் போயிட்டு படிக்கிறவன் படி, வேலை செய்கிற வேலை செய்யு, சமையலில் கான்சன்ட்ரேட் கவனித்து சமைக்கிறவங்க சமைங்க. அது ஒரு சத்தான உணவாக நம்ம சமைக்கணும், அதுக்கு ஞானம் வேணும், எல்லாத்துக்கும் ஞானம் வேணும் ஞானம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சினிமாவில் கூட அதான் சொல்கிறாங்க, ஞானம் வேணும் ஞானம் வேணும் டோயான்றான். இங்கே ஞானம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. எப்படி சினிமா பார்த்து கூட இன்னைக்கு ஒரு சரியான வாழ்க்கையை வாழலை. அந்த சினிமாவில் என்ன சொல்லுது, நம்முடைய வாழ்க்கையை சொல்லுது. அந்த சினிமா பல குடும்ப விஷயங்களை சொல்லுது. ஒரு மனிதன் உயர்றதுக்கு, ஏழையாக இருந்து உயர்றதுக்கு எப்படி உயர்றான் அப்படின்றது, உயர் நல்ல வளமான வாழ்க்கையை நோக்கி எப்படி போகிறான் அப்படின்ற விஷயத்தை இந்த சினிமா சொல்லுது. ஆனாலும் ஒரு ஞானமே கிடையாது, எல்லாத்தையும் அப்படியே கண்மூடித்தனமா அழிச்சு போட்டுறாரு இந்த பாஸ்டரு. சினிமாவானா இதுவானா, உலக வழக்கத்தின்படி நம்ம உலகத்தின்படி வாழக்கூடாது. உலகம் ஒரு சாத்தானுக்குரியது, கல்வி வந்து ஒரு அந்நியனுக்குரியது, இது அந்நிய தீய சக்தி அப்படியெல்லாம் இந்த கல்வி மேலே ஒரு அக்கறை காட்டாத இந்த பாஸ்டர்கள் சொல்றதுனால நாம இன்னைக்கு ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு பேங்க் பேலன்ஸ் இல்லை, சேமிப்பு இல்லை. இந்த நிலைமைக்கு தான் இந்த பாஸ்டர்கள், பிரின்சி போன்றவர்கள், சிஸ்டர் பிரின்சி போன்றவர்கள் நம்மளை கொண்டு வந்து விட்டு விட்டார்கள். நண்பர்களே, நாம ஒரு நல்ல புத்தி தெளிந்த பயனுள்ள வாழ்க்கையை நாம வாழணும். பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்தா தான் பணம் வரும். அதை வச்சு நம்ம சந்தோஷமா சீரும் சிறப்புமா ஒரு தெளிந்த புத்தியோடு இருக்கணும். நமக்கு பணம் மட்டும் முக்கியம் இல்லை, அந்த பணத்தை வச்சு நம்மளை எப்படி நம்மளை எப்படி காத்துக்கலான்ற ஒரு அறிவு வேணும். அது நம்ம அந்த பணம் வந்து நம்முடைய ஆரோக்கியத்துக்கு உதவணும். நம்மளை அழித்து கொள்ள அந்த பணம் உதவியாக இருக்கக்கூடாது. நம்மளை வளர்ச்சி உருவாக்கணும். கஷ்டமில்லாத, பிரச்சனை இல்லாத, வியாதி இல்லாத வாழ்க்கை வாழணும். அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு வியாதி வந்துட்டு அதுக்கு உண்டான செலவு நம்ம செய்யக்கூடாது. அந்த பணம் செலவாகாத இருந்து நம்முடைய சரீரத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு நம்முடைய எதிர்காலத்தை வடிவமைக்க வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.